Tnpsc தேர்வில் கேட்கப்படும் கேள்விகள். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் மற்றும் தேவநேயப் பாவாணர் பற்றிய கேள்விகளை காண்போம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் யாது? பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரைமாணிக்கம். பாவலரேறு என அழைக்கப்படுபவர் யார்? பாவலரேறு என அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் பிறந்த மாவட்டம் எது? பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் பிறந்த மாவட்டம் சேலம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் படைப்புகளுள் இல்லாத ஒன்று எது? பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் படைப்புகளுள் இல்லாத ஒன்று கள்ளக்குடி மகாகாவியம். கொய்யாக்கனி, கனிச்சாறு, நூறாசிரியம் இவை மூன்றுமே பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் படைப்புகளாகும். இவற்றுள் இல்லாதது கள்ளக்குடி மகாகாவியம். நூறாசிரியம் எனும் கவிதை நூலின் ஆசிரியர். நூறாசிரியம் எனும் கவிதை நூலின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் எது? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் குறிஞ்சித்திட்டு. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் நூல்கள் பள்ளிப்பறவைகள், பாவிய கொத்து, கொய்யாக்கனி. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் ஆகிய உலகத் தமிழரிடையே மூலம் உலக இதழ்கள் மூலம் தமிழ் உணர்வை உருவாக்க பாடுபட்டவர் யார்? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் ஆகிய உலகத் தமிழரிடையே மூலம் உலக இதழ்கள் மூலம் தமிழ் உணர்வை உருவாக்க பாடுபட்டவர் பெருஞ்சித்திரனார்.
செந்தமிழ் ஞாயிறு என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? செந்தமிழ் ஞாயிறு என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் தேவநேய பாவாணர். உலகத் தமிழ்க் கழகத்தை நிறுவி அதன் தலைவராக இருந்தவர் யார்? உலக தமிழ் கழகத்தை நிறுவி அதன் தலைவராக இருந்தவர் தேவநேய பாவாணர். தமிழ் மொழியின் வளர்ச்சியை விட தனக்கென தனியாக ஒரு வளர்ச்சி இல்லை என்று பாடியவர் யார்? தமிழ் மொழியின் வளர்ச்சியை விட தனக்கென தனியாக ஒரு வளர்ச்சி இல்லை என்று பாடியவர் பெருஞ்சித்திரனார். மகபுவஞ்சி நூலின் ஆசிரியர் யார்? மகபுவஞ்சி நூலின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். செந்தமிழ் செல்வர் தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? செந்தமிழ்ச் செல்வர் தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் தேவநேய பாவாணர். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர். வீருண்டி வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்? தமிழை ஆளென வளர்த்து மாண்புற செய்தவர் தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? தேவநேய பாவாணர் நாற்பத்தி மூணு நூல்களை படைத்துள்ளார். ஒப்பியல் இலக்கணம் எனும் மொழிநூற் கட்டுரையை வெளியிட்டவர் யார்? ஒப்பியல் இலக்கணம் என்னும் மொழிநூற் கட்டுரையை வெளியிட்டவர் தேவநேய பாவாணர். தமிழ் வளர்த்தல் பசியும் பட்டினியும் பஞ்சாய் பறந்துவிடும் என்று எண்ணியவர் யார்? தமிழ் வளர்த்தல் பசியையும் பட்டினியையும் பஞ்சாய் பறந்துவிடும் என்று எண்ணியவர் தேவநேய பாவாணர்.
பாவாணர் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக எந்த ஆண்டு பணிபுரிந்தார்? பாவாணர் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நான்காம் ஆண்டு பணிபுரிந்தார். எந்த ஆண்டு நடைபெற்ற உலக தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழன் மரபு என்று பாவாணர் உரையாற்றினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற உலக தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழன் மரபு என்று பாவாணர் உரையாற்றினார். பாவாணர் தமிழ் மொழிக்கும் நாட்டுக்கும் இடைவிடாத நற்தொண்டாற்றி நம் அனைவரின் நிலையினையும் உயர்த்தியவர். அவருடைய புலமை தெளிவும் துணிவும் மிக்கது. மறைமலை அடிகளின் தனித்தமிழ் கொள்கையை நாடு முழுக்க பரப்பியவர் என்று கூறியவர் யார்? பாவாணர் தமிழ் மொழிக்கும் நாட்டுக்கும் இடைவிடாத நற்தொண்டாற்றி நம் அனைவரின் நிலையையும் நிலையினையும் உயர்த்தியவர். அவருடைய புலமை தெளிவும் துணிவும் மிக்கது. மறைமலை அடிகளின் தனித்தமிழ் கொள்கையை நாடு முழுக்க பரப்பியவர் என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. தேவநேய பாவாணரின் பாவாணரின் தமிழ் சொல்வளம் எனும் கட்டுரை எந்த நூலில் அமைந்துள்ளது? தேவநேய பாவாணரின் தமிழ் சொல்வளம் எனும் கட்டுரை சொல்லாய்வு கட்டுரைகள் எனும் நூலில் அமைந்துள்ளது. பாவாணர் கோட்டம் என்ற பாவாணரின் நினைவிடம் எங்கு அமைந்துள்ளது? பாவாணர் கோட்டம் என்ற பாவாணரின் நினைவிடம் முறம்பு எனும் இடத்தில் அமைந்துள்ளது. எங்கு நடைபெற்ற உலகத் தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழன் மரபு என்ற பாவாணர் உரையாற்றினார்? மதுரையில் நடைபெற்ற உலகத் தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழன் மரபு என்று பாவாணர் உரையாற்றினார். தாம் பணியாற்றிய கல்வி நிறுவனம் ஒன்றில் தொடர்ந்து பணியாற்ற இயலாத சூழல் நேர்ந்தபோது எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று வெளியேறியவர் யார்?
தாம் பணியாற்றிய கல்வி நிறுவனமொன்றில் தொடர்ந்து பணியாற்ற இயலாத சூழல் நேர்ந்தபோது எனக்கு வறுமையும் ஒன்று, மனைவி மக்களும் ஒன்று, அவற்றோடு மானமும் ஒன்று என்று வெளியேறியவர் தேவநேயப் பாவாணர். தமிழ் தேசிய தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? தமிழ் தேசிய தந்தை என்று போற்றப்படுபவர் பெருஞ்சித்திரனார்.